TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் ரூபாய் இரண்டு லட்சத்திலிருந்து ஐந்து லட்சமாக உயர்த்தி தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு திட்டத்தில் ரூபாய் ஐந்து லட்சம் வரை சிகிச்சை பெறலாம் என்று முதல்வர் அவர்கள் அறிவித்துள்ளார். ரூபாய் இரண்டு லட்சம் வரையிலான காப்பீட்டு தொகை டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஐந்து லட்சமாக உயர்த்தி அறிவிக்கப்பட உள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனையில் ஆண்டுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரை இலவச சிகிச்சை பெறலாம். மருத்துவ காப்பீடு திட்டத்தில் இதுவரை ஒன்று புள்ளி ஐந்து எட்டு கோடி குடும்பங்களுக்கு காப்பீடு அட்டை தரப்பட்டுள்ளதாகவும் இத்திட்டத்தில் இதுவரை இருபத்தி ஆறு புள்ளி தொண்ணூத்தி ஆறு லட்சம் நபர்கள் பயனடைந்துள்ளதாகவும் தமிழக அரசு சார்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் மூலம் பயன்பெறும் பயனாளிகள் பல்வேறு மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொள்வதற்கு ஏதுவாக தற்போது வழங்கப்பட்டு வரும் ரூபாய் இரண்டு லட்சம் வரையிலான காப்பீட்டுத் தொகையினை மேலும் உயர்த்தி வழங்க வேண்டும் என்று பலரும் கோரிக்கை வைத்திருந்தனர். அந்த கோரிக்கையை அரசு பரிசீலனை செய்து இரண்டு லட்சம் ரூபாய் வரையிலான காப்பீட்டுத் தொகையினை ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்க முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அதன்படி நாளைய தினம் முதல் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் பயன்பெறும் ஒன்று புள்ளி ஐம்பத்தி எட்டு கோடி குடும்பங்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைகளில் வருடத்திற்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரை காப்பீட்டுத் தொகைக்கு கட்டணமில்லாமல் சிகிச்சை பெற்றுக் கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.